ஏ செல்லக்குட்டீஸ், லவ் you all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன விலாகுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். என்னோடய வளைகாப்பு வீடியோ தான் இது. வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பார்ட்டாக வரும்னு எனக்கு தெரியல. Maybe part 3 or part 4 அப்படி வந்தால் வரும். ஏன்னா நான் வந்து எல்லாத்தையும் சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி போட போகிறேன். எப்போ போடுவேனோ எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு சுத்தமாக எடிட் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாகவும் இருக்குது. சரி, நான் எப்போ போஸ்ட் பண்ணுவேன்னு தெரில. கண்டிப்பாக ஆனால் போஸ்ட் பண்ணிடுவேன். இந்த விளாக் பார்த்திங்கன்னா நான் எப்படி எடுத்திருக்கனோ அப்படியே தான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். எதுவுமே நான் வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்கல. ஏன்னா எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இதோட நான் நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்ணுறேன். பாய்.
இங்க பாருங்க. ஸ்ட்ரைட்டா நில்லுங்க. அப்படியேங்க, அப்படியேங்க.
இந்த இளநீர்லாம் வெட்டி இது தானே பண்ணிட்டாங்க.
வீடியோ.
எல்லாத்துக்கும்
கொஞ்சம் ஸ்மைல் பண்ண நல்லா இருக்கும்.
சும்மா கற்பூரம் எடுத்துரு.
கற்பூரம் அந்த இருக்கு.
இப்படி அப்படியே வந்து எடுத்துமா.
இங்க வா.
அச்சு தேடுறாரு.
முன்னேசி போறேன், நிக்க கூட முடியல.
கொஞ்சம் இஸ்து விடுப்பா முன்னாடியே.
நானும் நிக்க முடியல.
தட்டுங்களா கொஞ்சம் முன்னாடி இஸ்து விடு. ஆ, அப்படி இஸ்து விடு.
கத்தி குரு ரஞ்சிதா.
கத்தியா? அந்த அது கொஞ்சம் இசி நித்தியா.
கற்பூரம்
உட்காருங்க இசி.
கத்தி வேணுமே.
இவ்வளோ வச்சுக்கோ.
ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு.
வச்சுக்கோ.
என்னாச்சு?
இது டேப் தானே?
ம், டேப் தான். மாற்றிக்கணும்.
கத்தி எடுத்து சொல்றாரு.
அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கு பாருங்க.
கத்தி போடுவல்ல.
எத்தாத்தா?
சீக்கிரம் மணி ஆகுது.
இரு, எத்தா சொல்றேன், இரு, ஒரு நிமிஷம் இரு.
மணி 12 ஆயிடுச்சு.
காலை ஒரு ஃபாஸ்ட்டாக அண்ணா, அந்த கத்தி எடுத்து வந்து கபோர்டில்.
ஆ, அந்த பேண்ட் எடுத்து சீக்கிரம் வா. அந்த கை, அந்த கை.
இந்த கை, இந்த கை.
ஆ.
இங்கே பாரு.
நாகரத்னா
அப்பா, அது மாடி பிடிக்குது.
லட்சு, இங்க பாரு. லட்சு, இங்க பாரு. அப்படியே இருப்பா.
ஐயோ, சைட் பாருப்பா.
அச்சி, திரும்பி பார்க்க சொல்லு.
இங்க வந்து பரவாயில்ல.
போதும்.
லட்சு, இங்க பாரு.
வீந்து கும்பிடு, வீந்து கும்பிடுறா நீ.
யாரும் தெரியாது.
சரி, அப்படியே தொட்டு கும்பிடு. குழந்தை கும்பிடுது. தொட்டு கும்பிடுறா.
இன்னும் கொஞ்சம் ஊதுவத்தி நவுத்திட்டு ஊதுவத்தி படுது.
ஏய், ஊதுவத்தி.
பாரு, ஊதுவத்தியில பட்டு பாரு, ஊதுவத்தி பட்டு பாரு.
இரு நவுத்துறேன்.
இது ஊதுவத்தி அகலகலமாக வச்சுக்கிறாங்க.
கொஞ்சம் திருப்பி விடுங்க உள்பக்கம்.
ஒரே இது வச்சுருந்தா
இன்னும் கொஞ்சம் கூட பின்னாடி நகர்த்தி வைக்கலாம்ல.
இதை எடுத்துன்னு போய் எப்படின்னா வச்சிருக்கீங்களா பாரு.
உக்கார்.
இது அப்படியே வைங்க. நலங்கு வைக்கும்போது யாருன்னா வச்சு கொடுங்க வச்சு.
ஊதுவத்தி
உள்ள வச்சிரு.
உட்காருங்க. நீங்களும் வந்து.
அப்புறமா நார்மலாக நலங்கு வைக்கட்டும். முதலீடு குத்துறது குத்திட்டோமா நார்மலாக நலங்கு வைக்கிறவங்க வைக்கலாம்.
நீங்க பால் தொட்டு வைங்க வாங்க.
அதான் ஒரு 5 பேர் வைக்கட்டும். நலங்கு வைக்கிறோம் வேணான்னு சொல்லல.
நலங்கு வைங்க எல்லாருமே.
நலங்கு வைக்கலாம், தப்பு இல்லை.
தட்டு எங்க?
ரொம்ப நேரம் குனிய முடியாதுல்ல அதுக்கு.
எல்லாருக்கும் கொடுக்கறது அது இங்க இருக்குது.
வீடியோ எடுக்கிறா.
நலங்கு வச்சுட்டு தான் போவாங்க.
உன் ஃபோனில் எடுக்கிறா.
போக மாட்டாங்க யாரும்.
நீ எந்த
நலங்கு வச்சுட்டு சாப்பிட்டு போங்க. போயிட போறீங்க எல்லாரும்.
போக மாட்டோம், போக மாட்டோம்.
அவசரத்துக்கு.
அச்சி தத்துனா கூட போக மாட்டோம்.
நான் முடிஞ்சிட்டு இருக்கேன்னு குடு இப்பதான் ஆரம்பிச்சேன்.
ஆ
தர்ஷினி எடுக்கிற போட்டோ வீடியோ எடுக்கிற.
பார்த்து அந்த குத்தோலிகளை போட போட போய் பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் நவுத்து தந்தா நவுத்திக்கோங்க விளக்க. அப்படி முன்னாடி நவுத்திடுங்க இன்னும் கொஞ்சம்.
அக்கா, துண்டு வச்சிருந்தேன், எங்க அத்தை?
கொடுக்கல.
எங்க நீங்க கொடுக்கவே இல்லை.
ஒன்று விடு துவச்சிக்கலாம் அலசிக்கலாம்.
அந்த சோஃபா செட் மேலே இருந்தது பாருப்பா துணியை.
அலசிக்கலாம் புடவை. போய் வைங்க போங்க லைனா.
ஏன்பா அந்த சோஃபா செட்டில் இருந்தது பாரு வெள்ளை
அக்கா அக்கா
அவளால குனிய முடியல போல.
கலரில் துணி.
அந்த அக்கா
டிஷ்யூ
என்னம்மா இரு, யாரா பெரியவங்க வைக்கட்டும்.
போய் வைங்க போங்க. அது அவங்க வச்ச உடனே நீங்கள் வைங்க.
பெரியவங்க யாருன்னா வைக்கட்டும்.
அப்படியே வச்சுட்டு அப்படியே வளையல் சவுத்தில் தட்டில் இருக்கிறது எடுத்துன்னு வந்து வைங்க.
வைங்க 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 வைங்க.
அப்படியே நிலங்கு வைக்கிறாங்க பாருங்க எண்ணெய்.
எங்கடா? ஆ, சீக்கிரம் சாப்பாடு வேணும் ஊற்றணும்ல.
அது அவங்க அம்மா எப்படி பார்க்குது பாரு.
ஆ
அவங்க அம்மா குத்து பார்த்து
என்னவோ செய்கிறாங்களேன்னு ஒரு இது ஆகுது அதுக்கு.
அவளே சொன்னா எனக்கு நிலங்கு வைக்க சொல்லுன்னு இத்தனை நாளாக சொல்லி நினச்சது.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கார்ட்ட சட்டை வச்சிருந்தல, நான் வந்து வைக்கிறேன் இரு உனக்கு நீந்தாரு.
எனக்கு கூட நிலங்கு வைக்கணும். அவளுக்கும் வைக்கிறாங்க.
வைக்கணும், அது பக்கத்தில் குழந்தைங்க உட்காந்து வைக்கணும்.
எண்ணெய் ஊற்று, எண்ணெய் எங்கே வச்சுக்கிறாங்க? அப்படி போயிடுறியா? மூலையில் அக்கா.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
எடுத்துடலாம், இடம் கொஞ்சம் இது வரும்.
அப்படியே எடுத்துருங்க.
அந்த வேண்டாம் வைங்க.
முடிஞ்சிச்சு அது வேணாம், ஊதினே தான் இருக்கும், எடுத்துருங்க.
என்ன கேளு வா.
முடிஞ்சிச்சு, வழுக்கிடும்.
நடுவுல
எல்லாரும் வைக்கும்போது எப்படி வைக்கிறாங்க?
அனு அச்சுங்க பாரு.
யாரு? அனு.